ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஆட்டோக்காரன். அழகான ஒரு தத்துவம். உலகத்திலே மிக உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. இதை அடைய பல வருடங்கள் ஆகலாம், உடைய சில நொடிகள் போதும்.
சூப்பர் தலைவா.
ஹலோ என் இனிய தமிழ் மக்களே, எல்லாரும் என்ன பண்றீங்க? பாருங்க, ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்கிறேன். டியூட்டியும் வரல, ஒன்றும் வரல. பாருங்க என்னுடைய வண்டி இங்க பாருங்க, ரொம்ப நேரமா உட்காந்துக்கிறேன், டியூட்டியே வரல. என்னோட சின்ன ஒரு வேண்டுகோள் என்னன்னா நண்பர்களே, எக்ஸ்ட்ரா பைசா எதுவும் கேட்காதீங்க. எவ்வளோ கொடுக்குறாங்களோ கஸ்டமர் அதை வாங்கிட்டு ஓட்டுங்க. ஏன்னா நிறைய இது வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கேட்க கேட்க தான் எல்லாரும் வந்து நிறைய புக்கிங்கை வந்து கேன்சல் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ வேற ஆட்டோ போடுறாங்க. அப்போ நம்ம அதிகமாக கேன்சல் பண்ண பண்ண வர மாட்டேங்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சும்மா உட்காந்துருக்க வேண்டியதுதான். காலைல இருந்து ஐநூறுரூவா ஓட்டியிருக்கேன், கேஸ் போட்டேன். இனி போய் ஓட்டினா தான் ஏதாவது பைசா நம்ம வீட்டு செலவு ஏதாவது எடுத்து போக முடியும். அதுக்கு தான் சொல்கிறேன் நண்பர்களே, கஸ்டமருக்கிட்ட எக்ஸ்ட்ரா பைசா எதுவும் கேட்காதீங்க. ஆன்லைனில் டியூட்டியில் கம்மியாக தான் போடுறாங்க, அது கூட இப்போ இல்லாமல் சும்மா உட்காந்துறதுக்கு நீங்கள் அதை ஓட்டலாம். வாங்க நண்பர்களே, வர டியூட்டி ஏதாவது எடுத்துகிட்டு போங்க. நூறுரூவா வந்தால் நூறுரூவா எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா என்ன பண்ண, இப்போதைக்கு வண்டிக்கு போய் கேஸ் போடணும், நம்ம வீட்டு செலவு ஏதாவது பார்க்கணும்.
டேய் இரு, இங்க தள்ளி.
நம்ம என்ன பண்ணுறது, நம்ம இப்படி ஏன்னா ஒரு டியூட்டி ரெண்டு டியூட்டி உட்காந்து அதுக்கு கேஸ் போட்டு உட்காந்துங்கன்னா ஒன்றும் இது பண்ண முடியாது. கொஞ்சம் பார்த்துக்க நண்பர்களே. என்ன சொல்ல வரேன்னா, வர்றதை ஓட்டுங்க, அவ்வளோதான் எனக்கு என்னோட ஒப்பீனியன். நண்பர்களெல்லாம் கொஞ்சம் நீங்க எல்லாம் கொஞ்சம் இதை நான் சொல்றதை கொஞ்சம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், பார்த்துக்குங்க. வர்றதை வந்து கஸ்டமர் வச்சு ஓட்டுங்க. பாருங்க, நான் ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கேன், ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகுது, ஒன்றும் புக்கிங்கே வரல. இங்க பாருங்க, ஏரியாவே காலியாக கிடக்குது. நம்ம என்ன பண்றது சொல்லுங்க. பாருங்க என்ன பண்றது நண்பர்களே, பாருங்க சும்மா உட்காந்துக்க வேண்டியதான். வெயில் வர தாங்க முடியல. சரி ஏதாவது ஜூஸ் குடிக்கலான்னு ஒரு கடையான வந்துக்கிறேன்.